அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தி யோக் சுகதி. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய குரு மாற்றம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. வருஷத்துக்கு ஒரு தடவை குரு சேஞ்ச் ஆனாலும் கூட சில நேரத்தில் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிகளுக்கும் நல்லவர் அல்ல, எல்லா ராசிகளுக்கும் கெட்டவர் அல்ல. குரு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தா ஷார்ட் ஷார்ட் பீரியடில் கொடுத்து செட்டில் பண்ண வச்சுருவார். குரு தடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அப்படின்னா மண்டை பிச்சுக்கிற அளவுக்கு பிரச்சனை கொடுப்பார். இப்போ குரு தசையில் நடந்துட்டு இருக்கிறவங்களாம் கேட்டு பாருங்கள், குரு கொடுத்துட்ருக்காரா இல்லை மண்டை பிச்சுக்கிற அளவுக்கு பிரச்சனை கொடுக்குறாருன்னு பா நிறைய பேர் பாருங்கள். நூற்றுக்கு செவன்ட்டி பர்சன்ட் ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பிரச்சனையை வரும், மண்டை பிச்சுக்கிற அளவுக்கு தான் போகும். ஏன்னா குருவினுடைய தாத்பரியமே மூணு. இந்த விஷயத்தை இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை மட்டும் தெரிய சொல்லிடுறேன். ஒன்று வழி நடத்துவது, இன்னொன்று வழிகாட்டுவது, இல்லை இருக்கக்கூடிய இடத்த கர்மாவை சுத்தப்படுத்துறது. இது மூணு தான் வந்து குருவினுடைய தாத்பரியமே, பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. அதனால தான் சனியை கூட பொறுத்துக்கலாம், ஆனால் குரு கொள்ளான். ஆனால் கொள்வதற்கு கொண்டு இணையான பிரச்சனைகளை கொடுத்தாரு அப்படின்னா மண்டை பிச்சுக்கிற அளவுக்கு வந்து மண்டையை ஷூட்டை கொடுத்துருவார். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு காரணியாக செயல்படக்கூடிய ஆள். அப்படி இந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி இருந்தாலும் கூட இந்த குரு பகவானுடைய வக்கரமாகக்கூடிய குரு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபத்தில் வந்து பார்த்திங்கன்னா வக்கரமாகக்கூடிய குரு அக்டோபர் முதல் ஒரு மூணு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சேஞ்சஸை கொடுக்க போகிறாரு. அப்படி சேஞ்சஸை கொடுக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான மாற்றங்களை பெறுவார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ ஜே ஜோதிடத்தில் எடுத்தோம் அப்படின்னா குரு பகவான் வந்து சுபக்கார கிரகமாக நம்ம சொல்கிறோம். குருதசை வந்தால் தான் கல்யாணம், குருதசை வந்தால் தான் வந்து எதிர்ப்பா, குருதசை வந்தால் தான் திருப்பம் அப்படிலாம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா சுபக்கிரகமாக ஒரு பக்கம் இருக்கிறதுனால குரு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளன்ஸ் அந்த அந்த கர்மாவை வந்து கிளன்சிங் பண்ணி சுபத்துவத்தை சுபத்தினுடைய ஒளியை வீசக்கூடியவர்னு பேர். அப்போ எல்லாருக்குமே அந்த குரு நல்லது கொடுத்துறாரா அப்படின்னு கேட்டு பாருங்கள், நிச்சயமாக கிடையவே கிடையாது. எல்லாருடைய ஜாதகத்துலேயும் குரு ஒன்று நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் குரு நல்லதாக இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றி ஷார்ட் பீரியடில் கொடுத்துருவார். கௌரவம், புத புகழ், பேர், வெற்றி, பணம் எல்லாம் கொடுத்துருவார். சில நேரத்தில் குரு சரியில்லை அப்படின்னா கொடுத்து பறிச்சுக்குவார். சில நேரத்தில் வந்து போட்டு ஏண்டாப்பா இந்த பதவிக்கு வந்தவங்க அப்படிங்கிற அளவுக்கு போட்டு பிச்சு எடுப்பார். அந்த மாதிரிலாம் நிறையா குருவினுடைய தாத்பரியம் கிரகங்களுடைய சேர்க்கையை பொறுத்து இருக்குது. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ரிஷபராசியில் வக்கரமாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த நாலு மாத காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு மாத காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து வக்கர நிலையில் இருக்கும்பொழுது முன்னோக்கி போகக்கூடிய அமைப்பெல்லாம் பின்னோக்கி செய்யக்கூடிய அமைப்பு. கிரகங்கள் எல்லாம் வந்து இந்த குரு வக்கர நிலையில் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெரிய ஒரு சேஞ்சஸ் இருக்கும். மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குது. ஏன்னா விருச்சிக ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் வீட்டில் வந்து வக்கரமாகும்போது கலத்திரஸ்தானமாக இருக்கும்போது கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு மேரேஜ் முடிக்காதவங்க கண்டிப்பாக மேரேஜ் முடிக்கிறதுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கை துணை நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்பட போகுது. திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு. இந்த குருவினுடைய மாற்றம் குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைப்பதற்கான யோகத்தை எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்தது தனுசு. தனுசு ராசியில் ஆறாவது வீட்டில் குரு வக்கரமாகக்கூடிய அமைப்பு. பல ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வருமானத்தில் புதிய வாய்ப்பு, வியாபாரத்தில் ஏற்றம், அதே சமயம் வசதிகள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. எத்தனை நாள் தடைப்பட்டு வந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நல்ல நல்ல முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து வெற்றியை நோக்கி நகரப்போகுது. பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். பொதுவாக தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இத்தனை நாளாக ரொம்ப தடையிலேருந்து இது மேலே மேலே மெல்ல ஒன்று ஒன்றா நல்லபடியாக நடத்தி கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளே வரப்போகுது. இந்த தனுசு மீனம் அதிபதி குருவாக இருக்கிறதுனால பொதுவாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வந்து கர்ம நட்சத்திரம்னு சொல்லி சொல்லுவோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவர்களுக்கு உபதேசம், அடுத்தவர்களுக்கு வெற்றி, இப்படி தான் போகுமே தவிர தனுசு ராசிக்காரர்களுக்கு சொந்த வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியெல்லாம் கொடுத்துருக்காரு. பெரிய அளவில் வெற்றியை கொடுக்காரு. நீங்கள் தனுசரோட தனுசு ராசியோட வாழ்க்கையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஊருக்கெல்லாம் பாத்திரமாக இருப்பாங்க. பட் தன்னுடைய சொந்த வீட்லேயோ தன்னுடைய சொந்த வேலையோ பூர்த்தி கொள்ள பூர்த்தி செய்ய முடியக்கூடிய செய்ய முடியாத ஒரு நிலையில் இருப்பாங்க. வந்து பணம் வந்து தங்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு வகையில் பணம் போய்கிட்டே இருக்கும். கடனை கட்டுறதுக்கோ ஏதாவது ஒரு வகையில் போயிட்டுருக்கும். மீன ராசிக்காரராக எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அதிபதி குருவாக இருக்கிறதுனால இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து பணம் வரும். ஆனால் தனியாக செலவாகிட்டு இருக்கும், நிற்கவே நிற்காது. ஏதாவது ஒரு வகையில் போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ இந்த காலகட்டம் இந்த குரு வக்கரமாகக்கூடிய காலகட்டம் ஆகும்போது கண்டிப்பாக இந்த இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு சேஞ்சஸ் இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது வந்து ரிஷபம். பொதுவாக ரிஷப ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் நல்லது செய்கிறது கிடையாது. ஏன்னா அங்கே வந்து குருவினுடைய சாபமும் இருக்குது. ரிஷபத்துக்கு வந்து குரு வந்து மரகாதிபதினு சொல்லி சொல்லலாம். அதாவது நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருக்க மாட்டார். ஆனால் இந்த வக்கரமாகக்கூடிய குரு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஞ்சஸை கொடுப்பார். வணிகத்தில் ஒரு எதிர் எதிர்பாராத பணமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம்.
திருமண நிகழ்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன், தொழிலதிபர்களுக்கெல்லாம் தங்களை தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாங்க. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய காலகட்டம். அறிவாற்றல் மூலம் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த காலகட்டம் ரிஷபத்தினுடைய காலகட்டம் மிக முக்கியமான ஒரு காலகட்டம். விருச்சிகம், தனுசு, மீனம். அப்போது சாரி விருச்சிகம், தனுசு, ரிஷபம் இந்த மூன்று ராசிகளுக்குமே இந்த குரு பகவானுடைய வக்கரநிலை நான்கு மாத காலங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிளானிங் திட்டங்கள் சரியாக இருந்துச்சு அப்படின்னா குரு எக்ஸிக்யூட் பண்ணுறதுல தயக்கமே காட்ட மாட்டார். ஸோ நம்மக்கிட்ட திட்டங்கள் தெளிவாக இல்லை அப்படின்னா குருவினுடைய ஆற்றல் சரிவர செயல்படாமல் கண்டிப்பாக மிகப்பெரிய தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை தான் வரும். ஸோ அப்போ அதுக்கு உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய நிலை நல்லவரா கெட்டவரா, தடுக்கிறாரா முடக்கிறாரா கெடுக்கிறாராங்கிறது தெரியணும். ஸோ உங்களுடைய நீங்கள் எத்தனை ஜோதிடம் பார்த்தாலும் சரி, எத்தனை பயிற்சி பலன்களை பார்த்தாலும் சரி, குரு பகவான் நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னா அதெல்லாம் வெறும் கனல் நீர் தான். குரு பகவான் நிலை உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கேட்காமே குரு பகவான் கொண்டாந்து கொடுத்துருவார், இந்த காலகட்டத்தை அமைச்சு கொடுப்பார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் உங்களுக்கு எப்படி வேலை செய்கிறாரு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிக்கல அப்படின்னா நீங்கள் நூறு ஜோசியரை பார்த்தாலும் உங்களுக்கு இந்த குரு பகவானால் கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்காது. நீங்கள் வேணால் காதில் வேணால் கேட்டுக்கலாம், இந்த பயிற்சி நல்லாயிருக்கும், அந்த பயிற்சி நல்லாயிருக்கும், இது நடக்கும் அது நடக்குங்கிறது கேட்டுக்கலாமே தவிர பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டுங்கிறது பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் குரு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய நம்மளுடைய பிராப்தம் எப்படி இருக்குது, நம்மளுடைய ஜாதகத்தில் குரு பகவானோட நிலை எப்படி இருக்குது, குரு பகவான் நமக்கு நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருக்காரா, நமக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் எது, கெட்டது செய்யக்கூடிய கிரகங்கள் எது, நம்மளை வீழ்த்தக்கூடிய கிரகங்கள் எது, நமக்கு முன்னோக்கி வரக்கூடிய கர்மாக்கள் என்ன, நம்ம அதிலிருந்து விடுபடுவதற்கு என்னென்ன மார்க்கங்கள் செய்யணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்தடுத்த போகக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இது வந்து ஜோதிடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பாடு தான். அந்த வாய்ப்பாடு சரிவர நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் இப்படி தான் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறி போகும்போது உங்களுடைய பயணம் இனிமையாக இருக்கும். நீங்கள் ஒரு ரூட்டில் போவீங்க, விதி ஒரு பக்கம் எழுதிட்டு போயிட்டு அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் வேறு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா விதி பயணம் மாற்ற முடியாது. அந்த விதியின் வழியே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடங்கள் செல்லும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுபடி உங்களை மாற்றிக்கொள்ளும் போது உங்களுக்கு வெற்றிகளும் வரும், தடையில்லாமலும் போகும், நிறைய மாற்றங்களை சந்திக்க வேண்டிய வரும். அந்த மாற்றத்தின் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக காண முடியும். ஸோ தயாராக இருங்க. அடுத்த பதிவில் வேற ஒரு நினைவை பற்றி பேசலாம். ஸோ பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக இந்த ரிஷபம், அதுக்கப்புறம் தனுசு, விருச்சிகம் மூன்று ராசிகளுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க உள்ளார். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.